ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய பேருக்கு பொச்சரிச்சல் அதிகமாக இருக்குதுங்க. அந்த பொச்சரிச்சல் வந்து யாருக்கு அதிகமாக இருக்குது அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கடந்த இரண்டு வாரமாக அஜித் அவர் நடித்த GoodBadUgly இந்த படம் வந்து ரீசெண்டாக ஏப்ரல் பத்து ரிலீஸ் ஆகி சக்க போடு போடுது. தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட வந்து நூறு கோடிக்கு மேலே வசூல் போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது கோடி தாண்டி போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த படம் ரிலீஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு பொச்சரிச்சல் அதிகமாக இருக்குது. அது முக்கியமாக சொல்ல போனால் அந்த மாஃபியா கேங்னு சொல்லுவாங்களே சில பேர், அது வந்து நம்ம சொல்கிறதோ இல்லை எல்லாருமே சொல்லுவாங்க மாஃபியா கேங்குன்னு, ஓகேங்களா? ஸோ அந்த கேங் இருக்குல்ல, அந்த கேங்குக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது. என்னென்னா அஜித் சாருக்கு வந்து ரீசெண்டாக இப்படி ஒரு பெரிய ஹிட் அமையல. அதாவது அவர் வந்து ரொம்ப வந்து இந்த ட்ரெண்டுக்கே இல்லாமல் அவர் வந்து ரொம்ப கருத்து பேசி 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 ரொம்ப பூமர்த்தனமாக டைலாக் பேசி அப்படியே படம் மட்டும் இருந்தார். இந்த படம் திடீர்னு ஒரு பிளாஸ்ட் மாதிரி, ஒரு கேஜிஎஃப் தாண்டின ஒரு எலிவேஷன் படத்துல இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு பிளாஸ்ட் மாதிரி இந்த ட்ரெண்டுக்கு வந்து படம் வெடித்து ஃபேமிலி ஆடியன்ஸ் இந்த படத்தை கொண்டாட ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னடா இது அஜித் படத்துக்கு இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஒரு பொச்சரிச்சல் இருக்கிறாங்க. அந்த பொச்சரிச்சலுக்கு அவங்க கையில் எடுத்திருக்க ஆயுதம் தான் Sachein re-release. அதாவது இந்த படம் வந்து GoodBadUgly ஏப்ரல் பத்து ரிலீஸு, ஏப்ரல் பதினெட்டு சச்சின் படம் ரீ ரிலீஸ். இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாருன்னு கேட்டிங்கன்னா தானு, கலைப்புலி தானு. கலைப்புலி தானுக்கு ஒரே ஒரு கேள்வி தான், இந்த சச்சின் படத்தை இப்போ ரீ ரிலீஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அதாவது ஒரு GoodBadUgly Ajith சாருடைய பெரிய படம், அந்த படம் ரிலீஸ் ஆகி சக்க போடு போடுது, நல்ல ரெஸ்பான்ஸு. இந்த சமயத்தில் உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இரநூறு ஸ்க்ரீனுக்கு மேலே பிடிக்கிறீங்க, ஓகேங்களா? இதே மாதிரி நீங்கள் நாளைக்கு வந்து வாடிவாசல் படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க, சூர்யா சார் நடித்த வாடிவாசல் படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க. அன்னைக்கு அஜித் சார் நடித்த எதனா வந்து ஒரு மங்காத்தா, ஒரு பில்லா, ஒரு வாலி, ஒரு வரலாறு, இதான் GoodBadUgly இருக்கட்டுமே, இதேமாதிரி எதனா ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணி ஒரு முந்நூற்றி ஐம்பது ஸ்க்ரீன் பிடிச்சாங்கன்னா அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஒரு புது படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது ரீ ரிலீஸ் பண்ணி ஒரு முந்நூற்றி ஐம்பது ஸ்க்ரீன் பிடிச்சாங்கன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுற வேலை, இந்த படத்துக்கு கலெக்ஷன்ஸை மொத்தமாக குறைக்கணும். அதாவது GoodBadUgly படத்துக்கு கலெக்ஷன்ஸை குறைக்கிறதா பார்த்தீங்கன்னா Vijay சைட்லேருந்து சைலண்ட்டாக பண்ணப்பட்ட வேலை தான் Sachein re-release. ஏன்னா இங்கே ஸ்க்ரீன் கவுண்ட் குறைஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக வசூல் குறையும். இது வந்து ஒரு சோலோ ரிலீஸுங்க. ஏப்ரல் பத்துலேருந்து மே ஒன்று வரைக்கும் GoodBadUglyக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்படி வந்து ஓடிட்டு இருக்கும் ஸ்க்ரீன் ஃபுல்லாக. I think வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து வந்து கேங்கர்ஸ் படம் வருதுன்னு நினைக்கிறேன், சுந்தர்சி படம். ஸோ அந்த படத்துக்கு மேக்ஸிமம் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு இரநூத்தி ஐம்பது ஸ்க்ரீன் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ வந்து GoodBadUglyக்கு வந்து அப்படி வந்து ஒரு லாங் ரன் வந்து நிறைய ஷோஸ் நிறையா போடுவாங்க, அப்படி போயிட்டுருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி Vijay அவர் சைட்லேருந்து இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி உங்கள் மேக்ஸிமம் ஸ்க்ரீன் கவுண்ட்டை ஒரு இரநூத்தி ஐம்பது ஸ்க்ரீன் பிடிக்கிறீங்கன்னா அந்த ஸ்க்ரீன் ஃபுல்லாக GoodBadUglyக்கு வர வேண்டியதான், அந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக இங்கே வர வேண்டியதான். இது வந்து அப்படியே ஸ்ப்ளிட் ஆகுது, ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு பொச்சரிச்சில் பிளான் பண்ணி பண்ணது GoodBadUgly எதிராக, ஓகேங்களா? ஸோ இது வந்து நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணிட்டீங்க.
இதே வந்து ஒரு ரிலீஸ் வந்து ஒரு நல்ல படம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல. சச்சின் படம் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் சந்திரமுகி படம் ரிலீஸ் ஆகி சக்கப்படப்படி சந்திரமுகி அது கூட வந்து வந்ததே தெரியாமல் போயிடுச்சு சச்சின் படம். அந்த ஒரு அற்ற ஃப்ளாப் படத்தை மறுபடியும் ரிலீஸ் பண்ணி அற்ற ஃப்ளாப் பார்க்குறீங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு பெரிய காமெடி. இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோஷியல் மீடியாவில் ஃபஸ்ட்டு ஷோ வரும்ல, அதாவது சச்சின் படத்துக்கு ஃபஸ்ட்டு ஷோ ரிலீஸ் ஷோ வருதுல்ல, அப்போ வந்து ஃபேன்ஸ் எல்லாம் பல்காக அந்த டிக்கெட் புக் பண்ணுறானுங்க. அதாவது டிவிக்கே அந்த கட்சி இருக்குல்ல, Vijay யோட கட்சி, அந்த கட்சி சார்பாக பல்காக டிக்கெட்டை புக் பண்ணி ஃபேன்ஸுக்கு வந்து அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அந்த தேட்டர் ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு பெரிய செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரி காட்டி, பாருங்கள் குட் பேட் அக்லியே சச்சின் வந்து ஓவர்டேக் பண்ணிடுச்சு ரிலீஸில் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை க்ரியேட் பண்ணுறானுங்க. இதுக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா வடைபேச்சில் இருக்கிற அந்த மூணு பேர் இருக்கானுங்களே, அவனுங்க வந்து ஒரு வீடியோவில் பேசுகிறானுங்க. அதாவது என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, சச்சின் படம் வந்து ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது, எவ்வளோ பேர் கூட்டம் கும்பல கும்பலாக வந்து பார்க்குறாங்க, இங்கே வந்து குட் பேட் அக்லியே வந்து ஓவர்டேக் பண்ணுற மாதிரி போயிட்டு இருக்குது, ஓவர்டேக்கே பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வீடியோவில் பேசிட்டு போகிறானுங்க. இதனுடைய பின்விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ கிளிப்பை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு நாலு வருஷம் கழிச்சோ ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சோ ஏன் அடுத்த வருஷமாக கூட பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லியை சச்சின் ரீ-ரிலீஸ் பீட் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை க்ரியேட் பண்ணுறதா பார்த்தீங்கன்னா இந்த ரீரிலீஸை வந்து இவங்க கையில் எடுத்துக்கிட்டு இப்படி சொல்கிறானுங்க. அதாவது அந்த GoodBadUgly படத்தையே வந்து ரிலீஸ் கால் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை க்ரியேட் பண்ணுறானுங்க. இப்போ நான் வந்து ஒரு வீடியோ காட்டுறேன், இதுவும் பார்த்தீங்கன்னா சச்சின் படத்துலேயே ரீரிலீஸ் தான், இதில் கூட்டத்தை காணுமே. ஸோ வந்து தமிழ்நாட்டில் இரநூத்தி ஐம்பது ஸ்க்ரீனும் அப்படியே ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிச்சா சச்சின் கேட்டிங்கன்னா கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் கற்பகம் சினிமான்னு ஏதோ ஒரு மதுரையில் இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த ஒன்று, அப்புறம் வந்து ரோஹிணி சில்வர் ஸ்க்ரீனு அந்த சென்னையில் இருக்குல்ல, ஸோ இது ஒன்று, அப்புறம் ராமுத்துராம் சினிமாஸ், இந்த மூணு ஸ்க்ரீன் மட்டும்தான் ஹவுஸ்ஃபுல் மாதிரி காட்டுறாங்க. அது மூணுலையும் பார்த்தீங்கன்னா ரோஹிணி சில்வர் ரோஹிணி இருக்குல்ல, ஸோ அதில் வந்து அந்த ஓனரே பார்த்தீங்கன்னா டிவிகே மெம்பர், அவர் சொந்த செலவில் கட் அவுட்டு ஃபுல்லாக வச்சு அந்த தேட்ரு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு கட் அவுட்டை வச்சு எவனாச்சும் ரீரிலீஸுக்கு கட் அவுட் இப்படி வைப்பானா? நீங்களே நினச்சி பாருங்கள். வைப்பானுங்க ஃபேன்ஸ் வந்து ஒரு சின்ன கட் அவுட் வைப்பானுங்க, அது ஓகே. தேட்ரு ஃபுல்லாக வந்து ஒரு புதுசாக படம் அடிச்ச மாதிரி அவ்வளோ கட் அவுட் வைப்பாங்கன்னா அப்போ என்ன காரணம்? இவனுங்க சொந்த செலவில் போட்டு அதை பெருசாக காட்டி வந்து குட் பேட் அக்லியே காலி பண்ணிடுச்சுன்ற மாதிரி பிம்பத்தை க்ரியேட் பண்ணுறதா பார்த்தீங்கன்னா இப்படி வந்து சொந்த செலவை செலவு பண்ணி சொந்த பணத்தை செலவு பண்ணி பண்ணிகிட்ருக்கானுங்க. இப்போ நான் காட்டுற வீடியோ பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை. ஸோ இப்போ நீங்கள் வந்து வலைப்பேச்சு சொல்லணும் என்னென்னா, இந்த வீடியோ காட்டி என்ன அது கூட்டமே இல்லை, இந்த படம் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணதுக்கே தேவையில்லையே அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கணும். இப்போ சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டானுங்க. ஏன்னா அந்த மொதல் ஒம்பது மணி காட்சி மொத்த டிக்கெட்டையும் பிளாக் பண்ணி ஃபேன்ஸ் கையில் கொடுத்து நீங்கள் போய் வந்து செலிப்ரேட் பண்ணுங்களா அப்படின்ற மாதிரி பிம்பத்தை க்ரியேட் பண்ணி அந்த ஒரு ஷோ வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா இவனுங்க லாங் லாங் ஓட்டுவாங்க, பாருங்கள் குட் பேட் அக்லி பீட் பண்ணிச்சு, குட் பேட் அக்லி பீட் பண்ணிச்சு அப்படின்ற மாதிரி. இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி வந்து Vijay சார் நடித்த பகவதி படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ எவனுமே காணுமே தேட்டரில், இதுமாதிரி செலிப்ரேஷன் காணுமே, ஏன் அப்போ எங்கே போச்சு? அதுவும் பார்த்தீங்கன்னா Vijay சார் படம் தான், அதுக்கு எவனுமே ஒரு ஈ காக்கா எவனுமே காணுமே. அப்போ ஏன் வடை பேச்சு பேசவே இல்லை இதை பற்றி? சச்சின் வந்து இப்போ பேசுகிறீங்களா, சச்சின் படத்தை பற்றி பேசுகிறீங்களா? ஸோ மாரி பகவதி ரிலீஸ் ஆகும்போது நீ எவனுமே தேட்டர் இல்லைங்க அப்படின்னு ஏன் பேசவே இல்லை? ஸோ பிளான் பண்ணி குட்பேட்அக்லிக்கு எதிராக ஒரு பொச்சரிச்சலில் இப்படி பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ எதுக்காக பார்த்தீங்கன்னா இது வந்து GoodBadUgly வந்து ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ், இந்த படம் வந்து ஃபேன்ஸுக்கு மட்டும் தான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி பிம்பத்தை கிரியேட் பண்ணானுங்க. அதை உடச்சிட்டு ஃபேமிலி ஆடியன்ஸ் இந்த படத்தை கொண்டாட ஆரம்பித்தாங்க. அதுவும் தாங்க முடியாதான் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து சொந்த காசை போட்டு அதை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி சச்சின் படத்தில் என்னடா செலிப்ரேட் பண்ணுறதுக்கு இல்லை, எனக்கு அதான் ஒன்றும் புரியல. இதே வந்து ஒரு திருப்பாச்சியாக இருக்கட்டும், ஒரு போக்கிரியாக இருக்கட்டும், ஒரு கில்லியாக இருக்கட்டுமே, இந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாசின்லாம் இருக்கும், அந்த செலிப்ரேஷன் மூடுக்கு அப்படி இருக்கும். சச்சினில் என்னடா இருக்குது செலிப்ரேட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒன்றும் தெரியல. அந்த படத்தை வந்து வேணுமனே செலிப்ரேட் பண்ணி இப்படி வந்து ஒரு காட்டுறது வந்து எந்த அளவுக்கு எச்சத்தனமான வேலை அப்படின்றது எனக்கு தெரியலைங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு அஜித் சார் படங்களை டிகிரேட் பண்ணுறதுக்கு இறங்கி வேலை பார்க்குறானுங்க அப்படின்றது உங்களுக்கு இப்போயே ஓப்பனாக தெரிஞ்சிருக்கும். இப்படி பண்ணி இவ்வளோ பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து மனுஷன் கண்டுக்காமல் அவர் ஹாயாக அங்கே கார் ரேஸில் ஜெயிச்சிட்டே இருக்கிறாரு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து அப்படி மேலே போயிட்டுருக்காரு, இந்த பக்கம் இப்படியே கீழே இறங்கிட்டு இருக்கானுங்க. இது ஏன் அப்படி இறங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மக்கள் சைடில் Vijay மேலே ஒரு அவமதிப்பு கிரியேட் பண்ணுறதுக்கு அவங்க ஃபேன்ஸு ஒரு பெரிய காரணமாக இருக்கிறாங்க. அதாவது அவர் எலெக்ஷன்ஸ்க்கு வந்துட்டார், அடுத்த வருஷம் நிற்க போகிறாரு சட்டமன்ற தேர்தலில். அப்படி இருக்கும்போது அவருக்கான ஓட்டை வந்து அதிகப்படுத்தாமல் இதேமாரி கீழ்த்தனமான வேலையெல்லாம் செஞ்சு எல்லா ஃபேன்ஸையும் பகைச்சிக்கிட்டு அவருக்கான ஓட்டை வந்து அப்படியே டிகிரேட் பண்ணிட்டு இருக்கானுங்க இந்த தற்குறிகள். இது வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவருடைய அரசியல் என்ன ஆக போகுதுன்றது ஆல்மோஸ்ட் இப்போ தெரிஞ்சு போச்சு, ஓகேங்களா? ஸோ இதை நான் சொல்கிறது நீங்களே பார்த்துருப்பீங்க GoodBadUgly எந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து சம்பவம் பண்ணிட்டு அப்படின்ற மாதிரி. இதுக்கு இடையில சச்சின் படத்தை வந்து உள்ளே இறக்கி பட்ட அவமானத்தை மறுபடியும் படுறது சச்சின் தான் அப்படின்றது ஓப்பனாக தெரிஞ்சு போச்சு. ஸோ நீங்கள் உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, bye bye.